ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. அம்பாளுடைய ஸ்துதியாக கட்கமாலா ஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடிய கடைசி ஸ்லோகமா சொல்றோம். எல்லாமே த்ரீ த்ரீன்னு வரும். அம்பாள் எல்லா மூன்றினுடைய வடிவமாகவும் இருக்காள் அப்படின்னு திரையக்ஷரி அந்த மாதிரி. திரிபுரே திரிபுரேசி திரிபுர சுந்தரி திரிபுரவாசினி திரிபுராஸ்ரீ திரிபுரமாலினி திரிபுரா சித்தே திரிபுராம்பா மகா திரிபுர சுந்தரி மகா மகா மகேஸ்வரி மகா மகாராஜ்ஞி மகா மகாசக்தே மகா மகா குஹ்யே மகா மகானந்தே மகா மகாஸ்பந்தே மகா மகாசயே மகாஸ்ரீசக்கர நகர சாம்ராஜ்ஞி நமஸ்தே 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 நமஹ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம். கட்கமாலா அப்படிங்கிறது வந்து அம்பாளுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ சக்கர கோட்டையை வந்து அலங்கரிக்கக்கூடியது. நம்மளுடைய சௌந்தரிய லகரிலும் சதுர்பிகீகி ஸ்ரீகண்டைகின்னு சொல்ற வழக்கம் உண்டு. அந்த ஸ்லோகத்தினோட அடிப்படையில தான் கட்கமாலா ஸ்தோத்திரமும் இருக்கும். இப்பொழுது நம்ம வந்து நம்முடைய த்ரிஷதி ஸ்தோத்திரத்துக்கு வரோம். த்ரிஷதி அப்படின்னா மூன்று நூறு முன்னூறு. அம்பாளுக்கு ஆயிரம் நாமம் இருக்கு, ஷோடச நாமாவளி இருக்கு, நூத்தி எட்டு நாமம் இருக்கு. அதே வகையில முன்னூறு நாமமாக இருக்கக்கூடிய த்ரிஷதி. அந்த த்ரிஷதி வந்து பஞ்சத சாட்சரின்னு சொல்லக்கூடிய அம்பாளுடைய மூல மந்திரத்துல பதினைந்து எழுத்து, ஒவ்வொரு எழுத்துக்கும் இருபது இருபது நாமம். இப்ப கால ஆரம்பிச்சா காலை இருபது, அதே மாதிரி ஹ்ரீம்ல இருந்தா ஹ்ரீம்ல இருபது, அந்த மாதிரி. சோ இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சகாரம். சகாரத்துல இருநூத்தி முப்பத்தி ஆறாவது நாமம் அப்படின்னா ஏறக்குறைய இருநூத்தி முப்பத்தைந்து நாமத்தில் இருக்கக்கூடிய அந்த எழுத்தினுடைய வடிவம், அதனுடைய அம்பாளுடைய ரூபத்தை நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இது எல்லாமே நம்முடைய Antharyami Mantras அப்படிங்கிற அந்த சேனல்ல வந்து எல்லாமே போட்டு வச்சிருக்கு. யாருக்கு வேணாலும் இது வரைக்கும் கேட்காதவாளும் அந்த சேனல்ல போய் நம்ம பார்க்கலாம். அந்த சேனல்ல தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே அப்லோட் பண்றோம் ஒவ்வொரு நாளைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாமம் வந்து சமானாதிக வர்ஜிதாயை நமக. எப்பவுமே சொல்லியிருக்கோம், வர்ஜிதா அப்படின்னா உன்னை சொல்லுவா, அதுக்கப்புறம் வர்ஜிதான்னு சொன்னா அதற்கும் அப்பாற்பட்டவள் அப்படின்னு அர்த்தம். அப்ப எந்த இடத்துல வர்ஜிதா இருந்தாலும் அப்படிதான். துக்க வர்ஜிதானா துக்கம்ங்கிறது வந்து அவளுக்கு கிடையாது. ஆனா மனிதர்களா இருக்கக்கூடிய நாம துக்கம் அனுபவிக்கிறப்போ அவளுடைய படைப்புகளாக இருக்கக்கூடிய நாம துக்கத்துல ஆழும்போது அம்பாளுக்கு பொறுக்காது. அவ வந்து நம்மளை துக்கத்திலேருந்து வெளியில எடுக்க பார்ப்பான். சோ நம் முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு அதுல சக்தி வெற்றி பெறுவோம். அந்த சமானாதிக வர்ஜிதாக்கு என்ன வந்து முன்னுரையா சொல்லியிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒப்புயர் அற்றவள், அவளுக்கு ஈக்குவலா யாரையுமே சொல்ல முடியாது. இதுக்கு ஒப்புமையா என்ன சொல்றான்னா, ந தஸ்ய பிரதிமா அஸ்தி யஸ்ய நாம மக யசக. இது வந்து தைத்திரிய ஆரண்யத்துல சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம். ந த்வத் சமோத்யப்திகஹ குதோன்யஹ. இது பகவத்கீதையில பதினோராவது அத்தியாயத்துல நாற்பத்தி மூணாவது ஸ்லோகம். அதான் நாம சொல்லக்கூடிய நாமத்துக்கு எந்தெந்த கிரந்தங்கள்ல எல்லாம் ஒப்புமை இருக்கோ அதை நம்ம எடுத்து சொல்றது வழக்கம் உண்டு. லலிதா சகஸ்ரநாமத்திலையும் இதே மாதிரி சமானாதிக வர்ஜிதாயை நமகாங்கிற ஒரு நாமமும் இருக்கு. சோ நம்முடைய திரிசதியில மாத்திரம் இந்த மாதிரி இல்ல, எல்லா கிரந்தங்களையும் அது வந்து முருகரோடதா இருக்கலாம், திருப்புகழா இருக்கலாம், விஷ்ணு சகஸ்ரநாமமா இருக்கலாம், எதுல இருந்து எடுத்தாலும் நாம சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் நமக்கு உண்டு. இப்போ இதுக்கு பாஷ்யம்னு ஒண்ணு இருக்கு. பாஷ்யம்னா ஒரே நாமத்துக்கு நிறைய விதமாக அர்த்தம் சொல்லப்படும். தனக்கு இணையாகவோ உயர்வாகவோ வேறு ஒன்றும் இல்லாத தன்மை வாய்ந்தவள் அன்னை அப்படிங்கிற. என்ன விவரணம் சொல்றான்னா, சமானம் அப்படிங்கிற பதத்துக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா சமானாதிக்க வர்ஜிதா இல்லையா, அதுல சமானம் என்றால் இணை, ஈக்குவல். இணை, குலம், சீலம், ஜாதி, குணம் முதலியவற்றால் எந்த பேராமீட்டர் எடுத்தாலும் சரி, பராசக்திக்கு ஒப்பாக, நம்முடைய அன்னைக்கு ஒப்பாக ஒன்றையுமே கூற முடியாது. இது அழுத்தமா சொல்ற. அவ்வகைகளில் அவளுக்கு உயர்வாகவும் வேறு ஒன்றையும் கூற முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் வந்து எந்த அளவுக்கு ஒப்புயர்வற்றதா இருக்கோ அந்த அளவுக்கு நாம வந்து சிறப்பாக வாழ்வோம் அப்படிங்கிறதான்.
பரமாத்மாவுக்கு இணை ஒன்றும் இல்லை. தைத்திரிய உபனிஷத்துல என்ன சொல்றான்னா, ந தஸ்ய பிரதிமாஸ்தி அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி மகரிஷியாகிய ருத்ரன் அனைத்தையும் விட முகுந்தவன். அது விஷ்ணு நம்முடைய சிவபெருமானுக்கு சொல்லக்கூடியது. விஸ்வாதிகோ ருத்ரோ மகர்ஷிஹி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இன்னொரு ஒப்புமை என்ன சொல்றான்னா, சர்வ ஆதிபத்தியம் குருதே மகாத்மா ஏகம் ஏவா த்விதீயம். பரமாத்மா அனைத்தையுமே அடக்கி ஆள்பவர், அவர் ஒன்று, இரண்டு அல்ல, அவர் இரண்டா கிடையவே கிடையாதுன்னு சாந்தோக்கிய உபனிஷத்துல என்ன சொல்றான்னா, ஏகம் ஏவா த்விதீயம், எல்லாமே ஒண்ணுதான், ரெண்டு கிடையாது அப்படிங்கிற அர்த்தத்திலையும் நமக்கு சொல்றா. பகவத்கீதையில என்ன சொல்றான்னா, பதினோராவது அத்தியாயத்துல நாற்பத்தி மூணாவது ஸ்லோகத்துல, பரமாத்மன் மூ உலகிலும் உனக்கு இணையானது என்று எதுவுமே இல்லை. நாமம் என்ன எடுத்துட்டு இருக்கோம்? சமானாதிக வர்ஜிதாயை நமகான்னு எடுத்துட்டு இருக்கோம். மிகுந்தது எப்படி இருக்க முடியும்? ஈக்குவலே ஒண்ணும் இல்லை அப்படின்னா அதுக்கு மேல ஏதாவது ஒரு பொருள் இருக்க முடியுமா? அதுக்கு மந்திர ரூபத்துல என்ன சொல்றான்னா, நத்வத் சமோ அஸ்தியபியாதிகா குதோ அந்யோ லோகத்ரயே அப்படின்னு இத்தனை ஒப்புமை வந்து அந்த ஒரு பர்டிகுலர் நாமத்துக்கு, ஏன்னா பாஷ்யம்ங்கிறப்ப அப்படித்தான் வரும். இதற்கு ரெண்டாவது அர்த்தமா இந்த நாமத்துக்கு என்ன சொல்றான்னா, பராசக்தியை விட கொண்டாடத்தக்கவோ அல்லது சமானமான வஸ்துவோ பூஜிக்கத்தக்க உயர்ந்த வஸ்துவோ ஒன்றும் எங்குமே கிடையாது. அந்த இடத்துல அந்த அத்தாரிட்டேட்டிவா சொல்றதுதான் வந்து நம்ம உபனிஷத்தினுடைய ஒரு பெரிய விஷயமே அதுதான். சிவாலயங்களில் நாத ரூபமாயிருக்கும் பரமேஸ்வரனை பிந்து என்று கருதுவர். நம்ம ஸ்ரீ சக்கரத்திலையும் பார்த்தேன்னா நடுவுல வந்து ஒரு பிந்துன்னு ஒண்ணு இருக்கும், நாற்பத்தி நாலு முக்கோணங்கள். அதுதான் சொன்னேன் சதுர்பிகீஹி ஸ்ரீகண்டைகிங்கிற சௌந்தரிய லகரி ஸ்லோகம். பராசக்தி இவரை, அந்த சிவபெருமானை நைவேத்திய கற்பூராதனைகளினால் பூஜிப்பதாக சிவ ஆகமங்களில் கூறப்படுகிறது என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. இப்ப நீங்க இணையா ஒண்ணு இல்லைன்னு, உயர்வா ஒண்ணு இல்லைன்னு, ஆனா அந்த அம்பாள் வந்து சிவனை வந்து பூஜிக்கிறானா அது உயர்ந்ததானா, அந்த இடத்துலதான் நம்ம சிவன் பார்வதிக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல என்ன சொல்றோம்? சிவ சக்தி ஐக்கிய ரூபிணின்னு சொல்றோம். சிவனுக்கு என்னெல்லாம் குணங்கள் இருக்கோ அது அம்பிகைக்கும் இருக்கு. அது நிறங்களா இருக்கலாம், அவருடைய நடனமா இருக்கலாம். அம்பா சிவனுடைய நடனத்துக்கு பேர் வந்து தாண்டவம்னு சொல்றோம். அம்பாளுக்கு பேர் வந்து லாஸ்யம். ஏன்னா லாஸ்ய பிரியாயை நமகன். சோ சிவனுக்கும் பார்வதிக்கும் வித்தியாசம் இல்லாதனால அம்பாளுடைய அந்த ஸ்ரீவித்யா உபாசகர்ல யாரா மெயின் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிவபெருமான் தான். சோ சிவ சிவ சிவபெருமானை வணங்குவதாகவும் அம்பிகை குறிப்பிடப்படுகிறாள். சோ அந்த ஒரு பேதத்தை நாம இங்க கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. சோ இந்த அம்பிகையினுடைய பதத்தை எனக்கு அடையணும், அதுதானே நம்ம என்னோட எண்ணம். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி சத்சங்கத்தில் இருக்கோம்னா நம்மளுடைய ஒரே எண்ணம் எது? அம்பிகையினுடைய திருப்பாதங்கள். ஏன்னா அவ பேரே என்ன? ஸ்ரீபதாம் புஜாயை நமக அப்படின்னு. மாணிக்க வாசகர் என்ன சொல்றாருன்னா, அவளை அடைவதற்கு என்ன வேணுமா? அடியார் கூட்ட பெருமை. என்ன பெருமை சொல்றார்? பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என சிறப்பாக பாடுகிறார். என்ன பாடுறார்? எனக்கு இந்த அடியார் கூட்டத்தோட என்னை சேர்த்து வச்சிரும். நான் அடியார் கூட்டத்தோட சேர்ந்துட்டேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்கா உன்னுடைய திருப்பாதம் வந்து எனக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் பெருமான் அவருடைய திருவாசகத்தை சொல்றார். நாம என்ன உண்டு கழித்து உறங்கவோ இப்பிறவி எடுத்தேன் பெருமானே அப்படின்னு இன்னொருத்தர் கேட்கிறார். வெறும் சாப்பிட்டுண்டு தூங்கிண்டு இந்த மாதிரி லேவிஷா டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு டைம் கில்லிங் இல்லையா, அதுக்காகவா நான் பிறந்திருக்கேன், எமக்கு பக்தியை தாரும் அப்படின்னு இன்னொரு அடியார் நல்லா சொல்றார். இதே மாதிரிதான் இந்த நம்ம திருப்புகழ் என்ன சொல்ற, சமர சரண கமலாலயத்தை அரை நிமிஷம் மட்டில் தவமுறை தியானம், அது கூட எனக்கு செய்ய முடியலையேப்பா, எனக்கு நீதான் அருள் புரியணும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நான் இருக்கேன், என்னால அரை நிமிஷத்தை கூட உன்னோட சரண கமலாலயத்தை நினைச்சு பார்க்க கூட முடியல அப்படின்னு அருணகிரிநாதர் அவர் யாருக்காக சொல்றார்? அவருக்காக சொல்லலை, நம்மை போன்றவர்க்கும், நம்மை போன்ற ஒரு இனிஷியலா பக்தியில வந்து மூழ்கி இருக்கிறவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று நம்முடைய சார்பாக முருகப்பெருமானை வேண்டுவதாக இங்கே இருக்கு. இதே மாதிரி இன்னொரு இடத்துல என்ன சொல்ற, அதே திருப்புகழ்ல தகையாதெனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. சுவாமி மலை, தனியேரகம்னா சுவாமி சுவாமி மலை தான். இந்த இடத்துல தகையாதெனக்குன்னா நான் எதுக்கும் லாய்க்கு கிடையாது. இந்த திருஷாத்ராகி அஸ்தல சொல்ற மாதிரி தான், நான் ஒரு மூடன் தான், எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா? எந்த விதமான எலிஜிபிலிட்டி இருக்கு? அப்படி இருந்தாலும் தகையாதெனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. இது வந்து திருப்புகழ சொன்னாலும் சரி, மாணிக்க வாசகர் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் அம்பாளுடைய அந்த சமானாதிக வர்ஜிதாக்கு நம்ம ஒப்புமையா தான் எடுத்துக்கணும். ஏன்னா கடவுளுக்கு நடுவுல பேதம் பார்க்கக்கூடியது அல்ல.
அந்த ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் சத்சங்கத்திலேயே நம்ம உட்கார்ந்துருக்கோம். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலும் இதே மாதிரி நாமங்கள் இருக்கு. அவருக்கு மிஞ்சி யாருமே கிடையாது. ரூபங்கள் வித்தியாசப்படலாமே தவிர அந்த இறைத்தன்மையில வந்து எந்த வித்தியாசத்தையும் நாம பார்க்கவே முடியாது. அதையும் பார்த்து கொண்டு இருந்தால்னா அவ வந்து இந்த பக்தியினுடைய வெளிப்பாடு வந்து அவளுக்கு ஈஸியா வந்து புரியவே புரியாது. அதையும் ஒரு அடியா சொல்லியிருக்காங்க. இன்னமும் நீ வேதம் பார்த்துட்டே இருந்தேன்னா உனக்கு பக்தி எப்படி வரும்? இறைவன் என்பது ஒன்று, அது வந்து எல்லா இடத்திலும் விரவிக்கக்கூடியது. அதானே சொல்றான், ஆகாசாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரஹ கேசவம் பிரதிகச்சதி கேசவம் பிரதிகச்சதின்னு சொல்றான். அதாவது எந்த இடத்துல எங்க நமஸ்காரம் யார் பண்ணினாலும் சரி, எந்த தேவதைக்கு பண்ணினாலும் அது இறைத்தன்மை, ஒரு இறைவனைத்தான் போறது. இந்த இடத்துல பிரதிகச்சதி வந்து கேசவனை சொல்றான். சோ கேசவன் என்பது நம்முடைய ரூபங்கள்ல வந்து ஒரு ரூபமாக பண்றோம். அதுதானே சொல்றோம், சிருஷ்டிங்கிறோம், ஸ்திதிங்கிறோம், லயம்ங்கிறோம், பஞ்ச கிருத்தியங்கள்னு சொல்றோம். எல்லாம் வந்து டிப்ளாய்மெண்ட் ஆஃப் சர்வீசஸே தவிர இறைத்தன்மை என்பது ஒன்றே ஒன்றுதான் என்பதை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக ஒரு செயலை நாம இப்ப செய்யறோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு வந்து இந்த சத்சங்கத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு செயலை செய்யும் பொழுது இருவிதமா செய்யறோம். ஒண்ணு வந்து நம்ம எப்படி பண்ணுவோம், ஒரு அட்டாச்மெண்டோட பண்ணுவோம். இன்னொன்னு வந்து டியூட்டியா பண்ணுவோம். இப்ப ஆபீஸ்ல ஒருத்தர் வந்து மேனேஜரா இருக்காரு அப்படின்னா அங்க அவருக்கு எந்த அட்டாச்மெண்ட்டும் கிடையாது. அவர் மாசமான சம்பளம் வாங்குற, அதுக்கு ஒரு டியூட்டியை பாக்குறார். ஆனா அதே மனப்பான்மை நம்ம வீட்டுல கொண்டு வர முடியுமா அப்படின்னா கொண்டு வர முடியாது. வீட்டுல செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். மனைவிக்காக செய்யறோம், குழந்தைகளுக்காக செய்யறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அட்டாச்மெண்ட், அதாவது டியூட்டி கான்சியஸ்ல அட்டாச்மெண்ட்டும் அதுல வந்து சேர்ந்துடும். அப்போ நம்முடைய குடும்பத்தில் அட்டாச்மெண்ட்டுக்கா அட்டாச்மெண்ட்டோட பிரதானம் கொடுத்து நம்ம செய்யறோம் இல்லையா, அதையும் நம்ம வாழ்க்கை பயணத்துல என்ன பண்ணணுமா, எனக்கு கொடுக்கப்பட்ட பணியாக வீட்டுல செய்யற காரியத்துக்கும் ஆபீஸ்ல செய்யற மாதிரியே எனக்கு இது எனக்கு இட்ட பணி அப்படின்ற ஒரு டியூட்டி கான்சியஸ் என்னுடைய கடமை. அந்த இடத்துல இருக்கிற அட்டாச்மெண்ட்டை நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டோம்னா நாம் அம்பிகையை நோக்கி, அவளுடைய பதத்தை நோக்கி ஒரு அடி நாம் சென்றதாக இருக்கும். ஏன்னா சகஸ்ரநாமத்துல என்ன சொல்லிருக்கா, சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயை நமகான்னு சொல்லியிருக்கு. இந்த சம்சாரம்ங்கிறது வந்து ஒரு சேறு மாதிரியாம். அந்த பங்கத்தில் இருக்கக்கூடியது என்னை நீ தான் காப்பாற்றணும். ஆனா பிறந்தாச்சு, ஒரு குடும்பத்துல இருந்துட்டு இருக்கோம், நம்மளால வந்து அதுல இருந்து மீளவும் முடியல. சோ இதுல நம்மளை மீட்டு கொண்டு போக வேண்டியது யார்? அம்பாளுடைய அந்த சமானாதிக வர்ஜிதாவா இருக்காளே, எந்த ஒப்புய பற்றும் அவளுக்கு எந்த ஒப்பும் சொல்ல முடியாது. அவளால மட்டும்தான் நம்மளை வந்து காப்பாற்ற முடியும். ஏன்னா நான்ய பந்தா வித்யதே அயனாய அப்படின்னு சூக்தத்துல சொல்லியிருக்கு. இதை தவிர ஏதாவது ஒரு வழி இருக்கா? வேற யாராவது நம்மளை காப்பாற்ற முடியுமான்னா காப்பாற்றவே முடியாது. அந்த கடவுளுக்கு நடுவுல பேதமே கிடையாதுன்னு சொல்றோம் இல்லையா? நம்ம இந்த பேதம் அடிக்கடி வந்து நம்ம கேள்விப்படுறோம், இந்த இது அந்த இது, அதெல்லாம் வந்து நாம்கே வாஸ்தவமா வச்சுக்கலாமே தவிர அதுல வந்து பேதம் இருக்கக்கூடாது. சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பேதம் கிடையாது. ஏன்னா அவ எல்லாருமே ஒரு குடும்பமாக தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு புரியறதுக்காக நமக்கு புரியறதுக்காக உருவ வடிவில் அப்படி இருக்காங்க. இதெல்லாம் வந்து வெறுமனே உருவாக்கப்பட்டதுதான் அப்படிங்கிறத சிவ சிவவாக்கியர் ஒரு ரொம்ப அழகா சொல்வாரு. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா கோனதேது குருவதேது கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஏனதேது ராம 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 என்ற நாமமே. இத சொல்லிட்டு அவர் என்ன சொல்றார்? ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். அதாவது நமச்சிவாயனுக்கும் ராமனுக்கும் நடுவுல எந்த வித்தியாசமும் கிடையாது. இது நீயா பேதப்படுத்திக்காதே அப்படிங்கிறது ஒரு நியாயம் இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் ஏன் இந்த மாதிரி பேதங்கள் வருதுன்னா, நாம இருக்கக்கூடிய இந்த உலகம் வந்து மாயை நிறைந்தது. அம்பாளுடைய பேரே அந்த சமானாதிக வர்ஜிதாங்கிற ஒரு பேர்லயே அவளுக்கு மாயாயை நமகான்னு ஒரு பேர் இருக்கு. அந்த மாயா சக்தி என்ன பண்ணுமா, நம்மளை வந்து இதுல கொண்டு போய் தள்ளுறப்போ நாம அது பக்தியால நம்ம வந்து அம்பாளை வேண்டிக்கிறப்போ அந்த இதுல இருந்து நம்மளை மீட்டு கொண்டு போய், ஏன்னா மாயா சக்தி என்பது ரொம்பவும் வலுவுடையது. அதுல அவ்வளோ சீக்கிரம் வந்து அதுல இருந்து மீட்டு வந்திருக்க முடியாது. இந்த உலகத்தில் தப்பிப்பதற்கு இந்த மாயா சக்தியிலேருந்து எனக்கு வெளியில வரணும்னா அதுக்கு உத்தவர் உத்தவர் கீதைன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த உத்தவர் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இணையில்லாத அந்த இறைவனுடைய அவருடைய பிரசாதம் தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறது எல்லாமே. இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய காரோ வீடோ இல்ல ஈவன் டெய்லி சாப்பிடக்கூடிய உணவோ இதெல்லாம் யார் நமக்கு தந்திருக்கா?
அம்பிகையினுடைய பிரசாதம் தான். ஏன்னா நாம இதுக்காக என்ன பண்றோம், நம்மளுடைய எஃபோர்ட் இதுல ஒண்ணுமே கிடையாது. ஏதோ உழைக்கிறோம், ஏதோ சம்பாதிக்கிறோம், ஏதோ நம்ம பொருளை வாங்குறோமே தவிர இந்த பொருளை விளைவிப்பது, இந்த பொருளுடைய முதல் முதன்மையில அந்த வரக்கூடிய அந்த முளையிலேருந்து வரக்கூடியதெல்லாம் யார் செய்யறா? அம்பிகையினுடைய அந்த இயற்கைன்னு சொல்றோமே, அந்த இயற்கை ரூபம் தான். சோ அந்த இறைவனுடைய எப்படி எடுத்துக்கணுமா, பிரசாத உணர்வுடன் நாம் செய்யும் செயல்களுக்கு வரும் பலனையும். ஒரு காரியம் செஞ்சாச்சு, நாம வந்து இப்படிதான் எனக்கு இதுக்கு ரிசல்ட் வரணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா பல நேரம் வந்து அந்த ரிசல்ட் அப்படி வரமாட்டேங்கிறது. சோ அந்த வரக்கூடிய பலன், அது எந்த பலனா இருந்தாலும் அதை ஓர் பிரசாத புத்தியுடன். இப்போ ஒரு பெருமாள் கோவிலுக்கு போறோம், அங்க வந்து நமக்கு வந்து புளியோதரை பிரசாதமா தர. சோ அந்த பிரசாதமா நம்ம வாங்கி சாப்பிடுறோமே தவிர அந்த புளியோதரை வந்து எந்த அரிசியில பண்ணியிருக்கா, இதுல எந்த எண்ணெய் விட்டா, இதுல முந்திரி பருப்பு போட்டிருக்காளா போடலை, இப்படிலாம் நம்ம பார்ப்பது கிடையாது. கையில வாங்கினவனே என்ன நினைச்சுப்போம், ஒரு பிரசாத புத்தி. அந்த பிரசாத புத்தி தான் நாம் செய்யும் செயல்களுக்கு வரக்கூடிய பலன்களையும் நம்ம பார்க்கணுமா, அனைத்தையுமே. அப்படி நம்ம பார்க்க ஆரம்பிச்சாச்சுன்னா இந்த மாயா சக்தியானது நம்மை ஒன்றுமே செய்யாது. ஏன்னா மாயா சக்தியினுடைய ரூபம் அம்பிகைன்னு பார்த்தோம், அவளுக்கு மாயாயை நமகான்னு ஒரு பேர் இருக்கிறதாகவும் சொன்னோம். அந்த மாயா சக்தியையே நாம வந்து பிடிச்சுன்னு வச்சுங்க, யாரை பிடிக்கணுமோ அவளுடைய பாதங்களையே நம்ம பிடிச்சிட்டோம். ஏன்னா அவ சமானாதிக வர்ஜிதா, அவளை தவிர வேற யாரும் அங்க பிடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவளை நம்ம கெட்டியா பிடிச்சுட்டோம்னா நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். அதனாலதான் சொல்லுவா சகசிர சீர்ஷா புருஷகான்னு சொல்லுவா. நிறைய ஆயிரம் தலை இருக்கும், ஆயிரம் கை இருக்கும். ஆனா எந்த இறைவனுக்குமே பாதங்கள் ரெண்டு தான் இருக்கும். ஏன்னா நமக்கு ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கையால் அந்த ரெண்டு பாதத்தை கெட்டியா பிடிச்சுக்கலாமா. நிறைய பாதங்கள் இருந்துன்னு வச்சுக்கோங்க, எந்த பாதத்தை பிடிக்கிறதுன்னு நமக்கு தெரியாம போயிடுமா. இது வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு உரையில சொன்னதை நான் கேட்டேன், ரொம்ப நன்னா இருந்தது. ஆயிரம் தலைகள் இருக்கலாம், ஆயிரம் கண்கள் இருக்கலாம், ஆயிரம் முகங்கள் இருக்கலாம், ஆனா பாதங்கள் வந்து என்னைக்குமே அந்த இறைவனுக்கு வந்து ரெண்டு தான் இருக்கும். அதை நாம் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். இதுல தர்க்க உணர்வே இருக்கக்கூடாது. இப்படி செய்யணுமா அப்படி செய்யணுமாங்கிறது தர்க்கம் வந்து இதுல வந்து செய்யவே கூடாது. Whatever are taught we should accept. அப்படிதான் நம்ம இதுல போகணுமே தவிர, அப்ப அதை வந்து அனுபவிக்கும் பொழுது அந்த பிரசாத புத்தியினோடு ஒரு செயலை செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கும் ஆனந்தமே அலாதி, வருத்தமே இருக்காது. ஓ, இது எனக்கு இறைவன் கொடுத்திருக்கார், ஓ இன்னைக்கு இப்படி நடக்கணும்னு போல இருக்கு போல இருக்கு அப்படிங்கிற ஒரு பிரசாத புத்தி நாம எடுத்துக்கணும். இதுக்கு என்ன சொல்லுவான்னா, சாதாரண ஒரு அடைமழை பெய்யுறதுன்னு வச்சுக்கோங்க, மழை காலம் பெய்யுறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மழை காலத்துல வந்து எல்லாருக்குமே ஜுரம் வரும், காய்ச்சல் வரும், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட நோய் வருவது வந்து சாதாரண விஷயம்தான். அதே மாதிரி இந்த கலியுகம் இருக்கு இல்லையா, மற்ற யுகத்தோட கம்பேர் பண்றப்ப இந்த கலியுகத்திலும் புற சூழ்நிலைகளாலும், மூணு ஆபத்தியம் சொல்லுவா இல்லையா, புற சூழ்நிலைகளால் நல்ல எண்ணங்களை காட்டிலும் நம்மை தாக்குவது எதா இருக்குமா? தீய எண்ணங்களா தான் இருக்குமா. தீய எண்ணங்களுடைய வலு ஜாஸ்தி இருக்கும் எப்போ? இந்த கலியுகத்துல. அப்ப நம்ம என்ன பண்றது? நம்மளால இதை எதிர்க்க முடியுமா? நாமக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு பலம் இருக்கா? இல்லை. தவிர்க்க முடியாத அதனை, அதையே அண்டர்லைன் பண்ணிக்கணும். இதை தவிர்க்க முடியாதுதான். கலியுகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். வாழ்ந்துட்டு இருக்கப்ப நம்மளை வந்து இந்த கலியினுடைய இந்த ஒரு தாக்கம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். நம்மை சுற்றில் இருப்பவர்கள்ல வந்து நல்ல எண்ணங்களை உடையவர்களை விட தீய எண்ணங்கள் உடையவர்கள் இருப்பா, இன்னும் ஜாஸ்தியாயிண்டே போவாளே தவிர கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இறைவனுடைய கிரந்தங்களின், கிரந்தங்கள்னா எந்த இறைவன் வேணாலும், அது மகாவிஷ்ணுவா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், மகாகணபதி, ஏதோ ஒரு கிரந்தங்களின் நாமங்களை சொல்லி சொல்லி, இப்ப திரிசதி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், முன்னூறு நாமம் இருக்கு. அப்ப எதுக்கு முன்னூறு நாமம் சொல்லணும்னா, எந்த நாமத்தில் நம்முடைய மனதானது லயிக்கிறதோ, ஏன்னா ஹ்ரீம் நமகான்னு ஒரு நாமம் இருக்கு, சின்ன நாமம். இப்ப வந்து சமானாதிக வர்த்திதாக இன்னொரு நாமம். சோ ஒருத்தருக்கு வந்து ஹ்ரீம் நமகா வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹ்ரீம் நமகாவை மட்டுமே ரெப்படிஷன் தான். அந்த நாமத்தை திரும்ப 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 சொல்லும் பொழுது காய்ச்சலுக்கு எப்படி மருந்து கொடுத்து அந்த காய்ச்சலானது ஒரு குறிப்பிட்ட காலத்துல நம்மை விட்டு போய்விடுகிறதோ, அதே போல இந்த கலியுகத்தின் இந்த தாக்கம், தீவிர தாக்கம் நம்மை விட்டு அகல வேண்டுமானால் சததம், எப்பொழுதும் அனவரதம் சொல்றோம் இல்லையா, அதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். மனசு சிந்திச்சுட்டே இருக்கணும். நாமமா சொல்ல முடியாட்டாலும் மனசு நம்ம கூட தானே இருக்கு. நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது மருந்து சாப்பிட்டு காய்ச்சல் குணமாவது போல இந்த கலியினுடைய தாக்கத்திலிருந்தும் நம்மால் வெளியே வர வெளியே வர முடியும். அதுதான் அருணகிரிநாதர் ரொம்ப அழகா சொல்லுவார், நான் ஏங்குதல் கண்டு எதிர்தான் என்று கொளும் குயில். இது தரணியில் அரணிய அப்படிங்கிற அந்த பாட்டு. இதுல வந்து நான் ஏங்குதல் கண்டு, என்ன ஏங்குறேன், என்னப்பா செய்ய போறேன், என்னால ஒண்ணுமே முடியலையேப்பா, ஐ ஆம் அன்பிட் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம் இல்லையா. நான் ஏங்குதல் கண்டு யார் வரணுமா, எதிர் தானே கொள்ளும் குயில் அப்படின்னு முருகப்பெருமானை சொல்வதாக ஒரு அருமையான கொட்டேஷன் இந்த இடத்துல இருக்கு. நான் அடையும் பெரும் துயரை கண்டு என் முன்னே நீ என்ன பண்ணணும், மயிலோட எதிரில் தோன்றி எனக்கு அபயம் அளித்து.
அதனாலதான் சிவகவச்சத்தை சொல்லுவார், அபயம் குரு குரு அப்படின்னா, குரு குருன்னா கொடு கொடுன்னு அர்த்தம். நம்ம குரு குருன்னு அபயம் குரு குரு, எனக்கு அபயம் அளித்து ஆள்பவள் அந்த கந்த பெருமாள். சோ அதை வந்து சிவபார்வதியாகவும் நாம எடுத்துக்கலாம். இறை தத்துவத்தை மட்டும்தான் நம்பணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம முடிச்சுக்கலாம். எவ்வவர் தன்மையும் தன்வயப்படுத்து தானே ஆக்கிய தயாபரன். இதுவும் சைவ சித்தாந்தத்துல சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு வாக்கியம் தான். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சைவ சித்தாந்தத்துல எல்லா விதமான இதுவும் நம்மளோடதுன்னு இருக்கு, அவளோட சொல்லுவா. சொல்லக்கூடிய விதங்கள் வித்தியாசம் இருக்கு. எந்த சமயத்தமானாலும் நம்ம பின்பற்றலாம். சரியை, கிரியை, யோகம் சொல்லுவா. ஆண்டான் அடிமை, தந்தை மகன், தோழமை, குரு சிஷ்யன், அந்த மாதிரி ஒரு நாலு விதமான படிகளும் சொல்வார். எப்படிப்பட்டவராயிருந்தாலும் இதுல நாம எந்த படியில இருந்தாலும், நாம வந்து ஆண்டான் அடிமையில இருக்கோமா, தந்தை மகன்ல இருக்கோமா, அதாவது இறைவனோடு இறைவனோடு சொல்றது, தோழமையா இருக்கோமா, குரு சிஷ்யனா இருக்கோமா, எப்படிப்பட்டவராய் இருந்தாலும் அனைவரையுமே அணைத்து செல்லக்கூடிய தத்துவம் தான் இறை தத்துவம், அந்த அம்பிகையினுடைய ரூபம். அவ வந்து யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டான். அவ வந்து அவளுக்கு நெப்போட்டிசமே கிடையாது. எனக்கு வேணும் இவ வேண்டாம் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு அப்படின்னு திருமூலர் வந்து உபதேச பகுதியில சொல்ற. எந்த வினையை நம்ம செஞ்சிருக்கோமோ அதுக்கு ஈடாதான் நமக்கு வந்து மெய் கிடைக்குது. மெய்னா உடல் கிடைக்குது. எம் தமை ஆண்ட, அங்க என்ன சொல்றாரு பாருங்க, எம் தமை ஆண்ட. அவர் என்ன சொல்லியிருக்கணும்? என்னை ஆண்டன்னு சொல்லியிருக்கணும். வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு என்னை ஆண்டன்னு சொல்லியிருக்கணும். அவர் என்ன சொல்றாரு அங்க ப்ளூரல் போடுறார், எம் தமை ஆண்ட அப்படின்னா இது மாதிரி நிறைய பேர் இருக்கா, அத வந்து எல்லாரையுமே நீ வந்து ஆட்கொள்ளணும். அதனாலதான் எம் தமை ஆண்ட அந்த இறைவன் அப்படிங்கிறதையும் பண்ணிக்கணும். இருளை அகற்ற ஞான ஒளி வீசும் பொன்னடிகளை கொண்டவள் அந்த அம்பிகை. ஏன்னா அஜ்ஞான துவாந்த தீபிகாயை நமகான அம்பிகைக்கு ஒரு நாமம் இருக்கு. அப்போ அஜ்ஞான இருளை போக்கிட்டு ஒரு இருட்டு ரூம் இருக்கு. இருட்டு ரூம்ல வந்து என்ன பண்ணணும், ஒரு சின்ன தீபத்தை எடுத்துன்னு போனா போறோம். உள்ள போனவனையே அந்த அந்த இருள் போகிற மாதிரி அம்பிகையினுடைய ஸ்பரிசம் நமக்கு கிடைச்சிருத்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருளானது, அதான் இருளை அகற்ற யார் ஞான ஒளியா இருக்கா, அந்த அம்பிகை தான் இருக்கிறாள் என்பதையும் நாம் இந்த இடத்துல குறிப்பிடுறோம். சோ இதோட நம்மளுடைய இன்றைய நிகழ்ச்சி நாம முடிச்சுக்கலாம்.
ஓம் சம்சர்வாத்மிகாயை ஸ்ரீ லலிதாம்பிகாயை சபரிவாராயை சத்ரசாமர வியஜன நிருத்த கீதவாத்ய ஆந்தோலிகாதி சமஸ்தோபசார பூஜா சமர்ப்பயாமி. அனயா பூஜையா ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி பிரியதாம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம். ஹரி ஓம்.